Hi, very good morning viewers. நான் உங்கள் ஷெரீஃப். இன்றைக்கி காவாங்கரை அடுத்து கிராண்ட் லைனில் இருக்கிற ஒரு மனையை நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். அக்கம் பக்கத்துலாம் சூழ்ந்து இருக்கிற இடத்துல ஒரு மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க, இது எங்கே இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம நின்றுட்டு இடம் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு மாதாவரத்துலேருந்துட்டு ரெட்ஹில்ஸுக்கு போகிற ஹைவேங்க. பஸ் ரோடு ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கிற ரோடு. இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா டான் பாஸ்கோ ஸ்கூல் இருக்குது. இந்த ரோட்டில் உள்ளே என்ட்ரானோன்னா கரெக்டாக ஒரு 400 மீட்டர்லேயே நம்மளுடைய இந்த பிளாட் சேல்ஸ் வந்தாலும் பிளாட் வந்துடும். இது வந்து நல்ல அருமையான இடத்துல இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அக்கம் பக்கம் சரௌண்டிங்காக பார்த்திங்கன்னா நல்ல வீடுங்க. ரூம், டெய்லி நீட்ஸ் எல்லா பொருளும் கிடச்சிடும். இந்த பக்கம் ஒரு 400 மீட்டரில் இந்த ஹைவே வந்துடும். அதே சமயத்தில் ஜிஎன்டி ரோடு ஒரு ஒரு கிலோமீட்டரில் நம்ம ஜிஎன்டி ரோடும் டச் பண்ணிடலாம் இந்த பக்கம் போனோம்னா. அதே சமயத்தில் ரெட்ஹில்ஸ் இந்த லொக்கேஷன்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் ரெட்ஹில்ஸ் வந்துடும். 1 கிலோமீட்டரில் காவாங்கரை வந்துடும். ஒரு 4.5 கிலோமீட்டரில் நம்மளுடைய மாதாவரம் மஞ்சம்பாக்கம் வந்துடும். வாங்க, இந்த மனையாண்டு வந்துட்டோம். இதுதான் இந்த மனை சேல்ஸுக்கு வந்திருக்க மனை. பாருங்கள், அக்கம் பக்கம்லாம் நல்ல வீடுங்க. இந்த மனையோட சைஸை பார்த்தீங்கன்னா 40க்கு 45, அருமையான சைஸு, நல்லா பாக்ஸாக இருக்கும். 1800 சதுர அடி. இதை வந்துக்கிட்டு முழுசாக வாங்கணும்னா முழுசாக வாங்கலாம். இல்லை எங்களுக்கு பாதி மட்டும் போதும்னா 20க்கு 45 900 சதுரடி கொடுக்குறதுக்கும் செல்லர்ஸ் ரெடியாக இருக்காங்க. இதோடைய விலை விவரம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு பர் ஸ்கொயர் ஃபீட்டு 4700 ரூபான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ 900 ஸ்கொயர் ஃபீட் வாங்கணும்னா 42,50,000 ரூபாய் வருது. இல்லை எங்களுக்கு முழுசாகவே வேணும்னா 1800 சதுரடி விலை வந்து பார்த்திங்கன்னா 85 லட்ச ரூபா வருது. இதை பற்றி இன்னும் விவரமாக தெரியணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். ஒரு அருமையான ஃப்ளாட்டு, தொடர்பு கொள்ளவும். நன்றி.